திருச்சிற்றம்பலம். எல்லா பொருள்களுக்கும் ஒரு இலக்கணம் சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி இறைவனுக்கு என்ன இலக்கணம் அப்படின்னு நம்ம கேட்டால் என்ன சொல்லலாம் அப்படின்னா, இறைவன் வந்து எட்டு குணங்கள் உடையவன், அதாவது எண்குணத்தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அந்த பரம்பொருளுக்கான எண் குணங்கள் என்ன அப்படின்னா, தன் வயத்தனாதல், தூய உடம்பினனாதல், இயல்பாகவே பாசங்களிலிருந்து நீங்கி நிற்றல், இயற்கை உணர்வினனாதல், பேரறிவு உடைமை அல்லது முற்றறிவு உடைமை, வரம்பில்லாத ஆற்றல் உடைமை, வரம்பில்லாத அருள் உடைமை, வரம்பில்லாத இன்ப வடிவினன் ஆதல். இதை தான் வந்து திருவள்ளுவரும் கடவுள் வாழ்த்தில் ஒன்பதாவது குறளில் சொல்லியிருப்பார். கோலில் பொறியில் குணமிலவே எண்குணத்தான் தாளை வணங்காத் தலை அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பார். இந்த எண் குணங்களை காட்டி பரம்பொருளாகிய கடவுளை வந்து நமக்கு உணர்த்துகிறார்கள். அதனால தான் சிவாகமம் வந்து கூறும் அந்த எண் குணங்களை வந்து ஒன்று ஒன்றா நம்ம வந்து அடுத்தடுத்த பதிவில் பார்ப்போம். திருச்சிற்றம்பலம்.